தேவனுக்காகப் பற்றியெரிந்த பில்லி கிரஹாம். பில்லி கிரஹாம் அவர்கள் 20ஆம் நூற்றாண்டின் மிகவும் செல்வாக்குமிக்க மற்றும் பரவலாக அறியப்பட்ட அமெரிக்க கிறிஸ்தவ சுவிசேஷகர் ஆவார். இவர் நவம்பர் 7, 1918 அமெரிக்காவின் வட கரோலினாவில் பிறந்து வட கரோலினாவில் உள்ள ஒரு பால் பண்ணையில் வளர்ந்தார். 1934ஆம் ஆண்டில் சுவிசேஷகர் மொர்தெகாய் ஹாம் நடத்திய ஒரு எழுப்புதல் கூட்டத்தில் கலந்து கொண்டபோது அவர் ஒரு ஆவிக்குரிய அனுபவத்தை பெற்று கிறிஸ்துவுக்காக தனது வாழ்வை அர்ப்பணித்தார். இவர் புளோரிடா வேதாகம நிறுவனத்தில் பட்டம் பெற்றார் மற்றும் வீடன் கல்லூரியில் இளங்கலை பட்டம் பெற்றார். 1949ஆம் ஆண்டு லாஸ் ஏஞ்சல்ஸில் அவர் நடத்திய பெரிய எழுப்புதல் கூட்டங்கள் ஊடகத்தின் கவனத்தை பெற்றதுடன் அவரை உலக கிறிஸ்தவர்கள் மத்தியில் பிரபலமடையச் செய்தது. அவர் அவர் ஆஃப் டெசிஷன் என்ற வானொலியையும் தொலைக்காட்சி மற்றும் அச்சு ஊடகங்களை டெசிஷன் மேகசின், my answer திறம்பட பயன்படுத்தி தனது கிறிஸ்தவ செய்தியை உலகம் முழுவதும் பரப்பினார். உலகம் முழுவதும் உள்ள மக்கள் தனது பிரசங்கங்களை நேரடியாகவும் ஒலி ஒளிபரப்புகள் மூலமாகவும் கேட்டனர். பில்லி கிரஹாம் சங்கம் மற்றும் டெசிஷன் பத்திரிகை போன்ற அமைப்புகளையும் இவர் நிறுவினார். சுமார் 70 ஆண்டுகளுக்கும் மேலாக ஊழியம் செய்த அவர் உலகின் பல நாடுகளில் மிகப்பெரிய உள்ளரங்கு மற்றும் வெளியரங்கு கூட்டங்களை நடத்தி பல கோடி மக்களை கர்த்தருக்குள் நடத்தினார். சுவிசேஷ சங்கத்தின் கூற்றுப்படி அவர் தனது வாழ்நாளில் 215 மில்லியனுக்கும் அதிகமான மக்களை 185க்கும் மேற்பட்ட நாடுகள் மற்றும் பிரதேசங்களில் நேரடியாக பிரசங்கங்கள் மூலம் சந்தித்துள்ளார். அவர் இரட்சிப்பின் நிச்சயம், பாவத்தின் மன்னிப்பு மற்றும் கிறிஸ்துவின் மீதான விசுவாசம் ஆகியவற்றை வலியுறுத்தும் எளிமையான சக்தி வாய்ந்த செய்தியை பிரசங்கித்தார். பில்லி கிரஹாம் அமெரிக்க அதிபரின் போதகர் என்று அழைக்கப்பட்டார். அவர் ஐசன்கோவர் முதல் ஒபாமா வரை தொடர்ச்சியாக 12 அமெரிக்க அதிபர்களுடன் பழகி அவர்களுக்கு தனிப்பட்ட ஆன்மீக ஆலோசனை வழங்கினார். அவர் ஒருபோதும் அரசியல் பதவியை வகிக்கவோ அல்லது எந்த ஒரு கட்சியிலும் சேரவோ மறுத்துவிட்டார். 2005ஆம் ஆண்டு நியூயார்க்கில் தனது கடைசி பொது ஊழியத்தை நடத்தி பொதுப்பணியிலிருந்து ஓய்வு பெற்றார். உடல்நலக் குறைவால் தனது 99 வயதில் காலமானார். அவர் அமைத்த நிறுவனங்கள், எழுதிய நூல்கள் மற்றும் அவரது சர்வதேச சுவிசேஷ பணிகளின் மூலம் 20ஆம் நூற்றாண்டின் மிகவும் செல்வாக்குமிக்க கிறிஸ்தவ தலைவர்களில் ஒருவராக போற்றப்படுகிறார். 1900.